கோவை நவ இந்தியா சாலையில் உள்ள எஸ் என் ஆர் அரங்கில் சிஐடியு பதினாறாவது மாநில மாநாடு இன்று எழுச்சியுடன் தொடங்கியது. நவம்பர் ஒன்பது வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் எஸ் எஸ் சுப்பிரமணியன் செங்கொடியை ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாநாட்டு ஸ்தூபிக்கு மலர் தூவி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பல மாவட்டங்களில் இருந்து தொழிலாளர்களின் உரிமை போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளின் நினைவு ஜோதி மாநாட்டு வளாகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாநாட்டில் அகில இந்திய துணைத் தலைவர் பத்மநாபன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில தலைவர் சவுந்தரராஜன் தலைமை வகித்தார். அகில இந்திய பொதுச் செயலாளர் தபன் சென் தொடக்க உரை நிகழ்த்தினார். பல தொழிலாளர் அமைப்புகளின் தலைவர்கள் உட்பட நடராஜன், ராதாகிருஷ்ணன், ராஜாமணி, பாலசுந்தரம், ஞானதேசிகன், சேக்கிழார் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சவுந்தரராஜன், தொழிலாளர் வர்க்கம் உலகளவில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இந்த மாநாட்டில் விரிவான ஆய்வு நடைபெறும். கார்ப்பரேட் நிறுவனங்களின் அழுத்தத்தில் அரசுகள் தொழிலாளர்களை நிரந்தரமற்றவர்களாக மாற்ற முயல்கின்றன. பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்துள்ள சட்டங்கள் தொழிலாளர் உரிமைகளை தகர்க்கும் வகையில் உள்ளன என்றார். மேலும் மோடி அரசு கொண்டு வந்த நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் தொழிலாளர்களுக்கு எதிரானவை, அவற்றை ரத்து செய்ய வேண்டும் என மாநாடு தீர்மானித்துள்ளது. பாஜக ஆட்சியில் சிரம் சக்தி நீதி கொள்கை தொழிலாளர்களை மீண்டும் குலத்தொழில் நிலைக்கு திருப்புகிறது என குறிப்பிட்டார். அமெரிக்க அரசியல் இந்திய தொழிலாளர் மாநாட்டின் இல்லாமை மற்றும் பெண்கள் ஊழியர் பிரச்சினைகள் குறித்து பேசிய அவர், பெரிய நிறுவனங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது கொடுமையான நிலைமை, அரசே நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்றார். மதுபான கடைகள் தொடர்பான கேள்விக்கு டாஸ்மாக் பிரச்சினை சமூக பிரச்சினையாகும், அதை மூடுவது தீர்வல்ல, மாற்று வேலை வாய்ப்புகளும் விழிப்புணர்வும் அவசியம், மதுவால் உயிரிழப்புகள் ஏற்படாமல் அரசே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சவுந்தரராஜன் கூறினார். மாநாட்டில் சிஐடியு நிர்வாகிகள், தொழிலாளர்கள் சங்க உறுப்பினர்கள் மற்றும் பல மாவட்டங்களிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
மாநாடு நவம்பர் ஆறிலிருந்து ஒன்பது வரை கோவையில் நடைபெறுகிறது. ஒன்பதாம் தேதி மாநிலம் முழுவதும் இருந்து இங்கே வரக்கூடிய ஒரு லட்சம் பேர் கொண்ட பேரணி நடைபெறும். தமிழகத்தில் இன்றைக்கு நடைபெறுகிற போராட்டங்கள், நடந்த போராட்டங்கள், இது போன்ற இந்த எல்லா விஷயங்களையும் பரிசீலிப்பது என்பது ஒன்று. இன்னொன்று, உலக அளவில் பின்தங்கிய நாடுகளுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிற சிரமங்கள் ஏகாதிபத்திய நாடுகளால், அதனால் ஏற்படக்கூடிய தொழில் பிரச்சனை, வேலையின்மை பிரச்சனை, அதனால் ஏற்படக்கூடிய வறுமை, ப பசி, பட்டினி போன்ற இப்படிப்பட்ட இந்த அனைத்து விஷயங்களிலும் தொழிலாளி வர்க்கம் தலையிட வேண்டும் என்கிற முடிவை மீண்டும் இந்த மாநாடு உறுதிப்படுத்தப் போகிறது. ஏற்கனவே எங்களுக்கு அந்த முடிவு இருக்கிறது, இப்போது தீவிரப்படுத்தப் போகிறது. காரணம், ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு, ட்ரம்பினால் அல்ல, அமெரிக்க கொள்கையே அதுதான், ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போது உலகமயம் என்கிற அந்த கொள்கையை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஏற்கனவே உலகமயத்திற்கு வக்காலத்து வாங்கியவர்கள் அவர்கள்தான். உலகமயத்தின் மூலமாக பல நாடுகளும் இன்றைக்கு தங்களுடைய தற்சார்பு நிலையை வலுப்படுத்தி கொண்டு, பலப்படுத்தி கொண்டு வர்த்தகத்திலும் மற்றவற்றிலும் ஏகாதிபத்திய நாடுகளுக்கு அவர்கள் கடும் போட்டியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் அமெரிக்காவை நாங்கள் மகத்தானதாக்குவோம் என்கிற முழக்கத்தோடு மற்ற நாடுகளுக்கு எதிராக ஒரு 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 நிழல் யுத்தம் என்று சொல்லலாம். அந்த யுத்தத்தை இன்றைக்கு ட்ரம்ப் தொடுத்திருக்கிறார். அது பொருளாதார தடையாக அல்லது வரி வரி கொள்கை பல்வேறு விதங்களிலே மற்ற நாடுகளுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள். இதை தொழிலாளி வர்க்கம் எதிர்க்க வேண்டும். உலக தொழிலாளி வர்க்கம் எதிர்த்து போராடுகிறது. இந்தியாவிலும் தமிழகத்திலும் அதற்கு எதிராக நிற்க வேண்டும் என்பது ஒன்று. இரண்டு, இந்த சூழ்நிலைமையில் எல்லா தொழிற்சாலைகளிலும் தொழிலாளர்களை நிரந்தரமற்றவர்களாக்க வேண்டும். நிரந்தரம் என்பது இருக்கக்கூடாது, பாதுகாப்பு தொழிலாளிகளுக்கு என்பது இருக்கக்கூடாது, தொழிற்சங்கங்களே இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு அவர்களுடைய கோரிக்கை, கார்ப்பரேட்டுகளுடைய கோரிக்கை. அதை நிறைவேற்றுவதற்கு எல்லா நாடுகளிலும் எல்லா அரசுகளும் முயற்சிக்கிறார்கள். இந்தியாவிலே மிக மோசமாக கடுமையாக முயற்சிக்கிறார்கள். பிஜேபி அரசு, ஆர்எஸ்எஸ் அரசு அவர்கள் நான்கு சட்ட தொகுப்பு என்ற கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்ட தொகுப்பில் இந்தியாவில் இருக்கிற உற்பத்தி தொழிற்சாலைகளிலேயே, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலேயே எண்பத்தஞ்சு சதவீதத்திற்கு மேற்பட்ட தொழிலாளிகளை எந்த சட்டமும் பொருந்தாதவர்கள் ஆக்குவதற்கான ஏற்பாடு அதற்குள்ளே இருக்கிறது. இவ்வளவு கேவலமாக வெள்ளைக்காரன் கூட செய்தது கிடையாது. அவர்கள் ஆட்சியிலேயே நூறு பேருக்கு மேல் இருந்தால் சட்டம் பொருந்தும் என்று இருந்தது. இப்போது இவர்கள் அதை முந்நூறு என்று உயர்த்துகிறார்கள். இவ்வளவு கொடூரமாக அவர்கள் தாக்குவதற்கு காரணம் கார்ப்பரேட்டுகளுடைய அழுத்தம், பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஏழை எளிய மக்களுக்கு, தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிரான கொள்கை. ஆகவே அவர்கள் செய்கிறார்கள். இப்போது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சிரம் சக்தி நீதி என்பது மிக மோசமான தொழிலாளர் கொள்கை. அந்த கொள்கை இங்கே ஏற்கனவே இருந்த மனுஸ்மிருதியினுடைய அடிப்படையில் ஒரு ஒரு இந்த குடும்பம் அல்லது நம்முடைய குலத்தொழில் இது போன்ற அந்த முறைகளிலே அதை பின்பற்ற வேண்டும் என்கிற முறையிலே அந்த சட்டங்களை கொண்டு வருவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். மிக மோசமான ஒரு இது. எந்த ஜனநாயகத்தையும் அவர்கள் பின்பற்றுவதில்லை. முதலாளிகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், முதலாளிகளுக்கான தொழிற்கொள்கையை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். தொழிலாளர் தொடர்பான கொள்கையை நிறைவேற்றுவதற்கு எந்த ஜனநாயக முறையும் அவர்கள் பின்பற்றுவதில்லை. இந்தியாவிலே இந்திய மாநாடு ஐஎல்சி, இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த பத்தாண்டுகளாக அது நடைபெறவே இல்லை. திரும்ப திரும்ப வலியுறுத்திய பிறகும் அந்த மாநாட்டை அவர்கள் கூட்ட மறுக்கிறார்கள். ஆகவே தொழிலாளிகள் என்பவர்கள் கருத்து கேட்கவோ அல்லது மற்றது கேட்கவோ லாயக்கற்றவர்கள், அருகதையற்றவர்கள், அவர்களை கேட்க வேண்டிய தேவையில்லை என்ற மனநிலையிலிருந்து தான் ஒட்டுமொத்த தொழிலாளர்களை அணுகுகிறார்கள். அது ஒன்று. அடுத்து கான்ட்ராக்ட் முறை, கேஷுவல் முறை, அப்ரண்டிஸ் முறை, முதலாளிகளுக்கு பெரும் ஆதாயத்தை ஒரு பக்கத்தில் வழங்கி கொண்டு சாதாரண மக்களை வந்து இப்படி இம்சிக்கிற காரியம், திட்டப்பணியாளர்கள் என்கிற பேரிலே லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் ஓலா, உபேர், ஸ்விக்கி போன்ற பிளாட்ஃபார்ம் என்கிற பேரில் இருக்கிற கோடிக்கணக்கான படித்த இளைஞர்கள் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இன்றைக்கு அவர்கள் வேலை வாங்கப்படுகிறார்கள். அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரி போன்ற நவீன தொழில்களிலேயும் எந்த பாதுகாப்பும் இன்றைக்கு இல்லை. பல்லாயிரம் பல்லாயிரம் தொழிலாளர்கள் எந்த கேள்வி முறையும் இல்லாமல் வேலையிலிருந்து தூக்கி எறியப்படுகிறார்கள். இத்தனையும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவைகளுக்கு எதிராக ஒன்றுபட்ட போராட்டத்தை முன்னெடுக்க அதற்கான ஏற்பாடுகளை செய்ய எங்களுடைய மாநாடு விவாதித்து தீர்மானிக்க இருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக பல போராட்டங்கள் நடந்திருக்கிறது. குறிப்பிடத்தகுந்த போராட்டம் சாம்சங் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் நடத்திய அறுபத்தி ரெண்டு நாள் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம், இப்போது தூய்மை பணியாளர்கள் மதுரையிலே, திருப்பூரிலே, சென்னையிலே, நம்முடைய மாநகராட்சியிலே இப்போது நடந்து கொண்டிருக்க நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டம். இந்த அனைத்து போராட்டங்களும் மேலும் தீவிரப்படும், தீவிரப்பட வேண்டும் என்பதற்குரிய வகையிலே எங்களுடைய தீர்மானங்களும் திட்டங்களும் இருக்கும். அதை நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம். இந்த தீவிர வாக்காளர் திருத்தப் பணி அது வந்து கைவிடப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். அதை எதிர்த்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகள் ஜனநாயக சக்திகளோடு இணைந்து வலுவாக போராடுவது என்று எங்களுடைய மாநாடு தீர்மானித்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற நான்கு சட்ட தொகுப்புகளை அவர்கள் கைவிட வேண்டும் என்றும், அந்த சட்ட தொகுப்பில் இருக்கிற மோசமான சரத்துகளை திருத்தங்களாக இருக்கிற சட்டத்திலேயே கொண்டு வர எடுக்கிற அந்த முயற்சிகளை கைவிட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். நாளை நாளை மறுநாள் இன்னும் நிறைய தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கிறோம்.
டாடா நிறுவன பெண் ஊழியர்கள்.
ஏற்கனவே ஃபாக்ஸ்கான் உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூரில் டெக்ஸ்டைலில் இருந்த திருமகள் திருமண திட்டம், திருமகள் திருமண திட்டம், மாங்கல்ய திட்டமா மாங்கல்ய திட்டம் என்ற ஒரு மிக மோசமான கேவலமான ஒரு முடிவை இங்கே முதல்ல அமுல்படுத்தினார்கள். தொண்ணூறுக்கு பிறகு ஏராளமான பெண்கள் அதிலே பாதிக்கப்பட்டார்கள். பல பெண்கள் சுவரேறி குதித்து தப்பித்து கீழே விழுந்து கால் உடைந்து, அதற்கு பிறகு நமக்கு தகவல் தெரிந்து அதை கலெக்டர் மற்றவர்களுக்கு கொண்டு சென்று இதெல்லாம் இந்த இந்த நகரத்திலே நடந்தது. அதே மாதிரி ஃபாக்ஸ்கானில் பெண்களை அடைத்து வைத்து ஒரு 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 சிறை சிறை போன்ற இதுதான் அடைத்து வைத்து வேலை வாங்கினார்கள். அதை எதிர்த்து பதினையாயிரம் பெண்கள் பெங்களூர் ஹைவேயை இரண்டு நாட்கள் மூடி வைத்தார். பிரம்மாண்டமான போராட்டம் நடந்தது. அதை போலத்தான் இந்த போராட்டத்தையும் பார்க்க வேண்டும். பெண்கள் இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படலாம் என்பதால் தான், பெண்களை எப்படி வேண்டுமானால் நடத்தலாம் என்பதால் தான் அவர்களின் வறுமையை, அவர்களின் பசியை, அவர்களுடைய பட்டினி நிலையை இப்படி பயன்படுத்துகிறார். இதுதான் கொடுமையானது. இதிலே முதலாளிகள் செய்வார்கள், அவர்கள் அயோக்கியர்கள் செய்வார்கள். ஆனால் அரசு தான் இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட முறையில் பெண்களையோ ஆண்களையோ இளைஞர்களையோ வேலையில் ஈடுபடுத்தக்கூடாது. இது வந்து இந்த இது ஒரு விதமான வன்கொடுமை. நீங்கள் வந்து அடிமைத்தனம் அப்படின்னு சொல்கிற போது கொத்தடிமைத்தனம் என்று நாம் இன்றைக்கு செங்கற்சோலையிலே மற்ற சோலைகளிலே நாம் வந்து இருந்ததையெல்லாம் நான் எடுத்து பேசியிருக்கோம். இன்றைக்கு பெரிய பெரிய தொழிற்சாலைகளிலேயே இன்றைக்கு இது வந்திருக்கிறது என்பது மிக கொடுமை. ஒரு பக்கத்தில் வெளியேற்றப்படுகிறார்கள், இன்னொரு பக்கத்தில் இப்படிப்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அடுத்தது வர்த்தக நிறுவனங்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் பெரிய பெரிய வர்த்தக நிறுவனங்கள், நகைக்கடைகள், துணிக்கடைகள், பெரிய மால்கள் போன்ற இதில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பெண்கள், இளைஞர்கள் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை வாங்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட இது எல்லாவற்றையும் தான் மனதில் வைத்து நாம் போராட வேண்டும் என்று நினைக்கிறோம். டாட்டாவில் நடந்திருப்பது கொடுமையான விஷயம். அதை வந்து நாம் ஏற்க முடியும். இப்போ பல இடங்களில் இருக்கிறது, அதை எதிர்க்க வேண்டும் என்பது தான். அமெரிக்காவில் நியூயார்க்கில் மம்தானி என்கிற ஒரு இஸ்லாமியர் வெற்றி பெற்றிருப்பது என்பது அமெரிக்காவில் என்ன அடுத்து நடக்கப் போகிறது என்பதற்கான ஒரு ஒரு அடையாளம், அறிகுறி என்று எடுத்துக்கொள்ளலாம். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவே ஒரு குடியேறி நாடு. அங்கே இருக்கிற பூர்வ குடிகளை எல்லாம் அழித்துவிட்டு வேறு நாடுகளிலிருந்து போய் குடியேறியவர்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு குடியேற்றத்தை குடியேற்றக்காரர்களை வெளியேற்றுவேன் என்றார். இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களை நான் வெளியேற்றுவேன், மீண்டும் அவர்கள் இங்கே வருவதற்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் நான் வந்து உங்களுக்கு அந்த அனுமதியை கொடுப்பேன் என்றெல்லாம் அது வந்து தீவிரப்படுத்தினார். இது ஆசிய, ஆப்பிரிக்க பற்ற பல கண்டங்களிலிருந்து அமெரிக்காவில் குடியேறி இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு கடும் நடவடிக்கை. அந்த நடவடிக்கையில் பொதுவாக மக்கள் கடுமையாக கோபத்தில், சீற்றத்தில் இருக்கிறார்கள். பெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. நியூ ஜெர்சி போன்ற இடங்களிலெல்லாம் பெரும் போராட்டங்கள் இந்த குடியேற்ற பிரச்சனையிலே நடந்தது. நியூயார்க்கினுடைய வெற்றியும் நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும். கம்யூனிஸ்ட் என்றாலே அது ஏதோ தினந்தோறும் காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு டம்ளர் ரத்தம் குடிக்கிறவங்க என்கிற அளவுக்கு ஒரு கடுமையான கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நாடு அது. குழந்தையிலிருந்து, பள்ளிக்கூடத்திலிருந்து கம்யூனிஸ்ட் எதிர்ப்பை அவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதுவெல்லாம் எங்களுக்கு பயன்படவில்லை, அதுவெல்லாம் எங்கள் வாழ்க்கைக்கு வயிற்றுக்கு சோறிடவில்லை என்பதுதான் இப்போது அங்கே இருக்கிற மக்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கிற சில உயர்வுகள். அதை இந்த தேர்தல் வெற்றி என்பது பிரதிபலிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா மாநிலங்களிலும் அமெரிக்க நாடாளுமன்றத்துக்கு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலிலே ட்ரம்ப்பு குடியரசுக் கட்சி மிக மோசமான தோல்வி அடையும் என்பதற்கான அறிகுறி இது. ஜனநாயக கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வெற்றி பெற்றால் அடிப்படையான மாற்றம் அமெரிக்காவில் வராது. ஆனால் ட்ரம்ப் எடுத்திருக்கிற இந்த சில்லறை சில்லறை நடவடிக்கைகளிலே சின்ன சின்ன வித்தியாசங்கள், வேறுபாடுகள் வரலாம். ஆகவே இந்த வெற்றி என்பது ஒரு நல்ல அறிகுறி.
பணி நிரந்தரத்துக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. நம்ம மாநாட்டில் ஏதாவது சிறப்பு தீர்மானம்?
ஆமாம், சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றுவோம். அவர்களுக்கு ஆதரவான போராட்டத்திற்கான அறைகூவலையும் நாங்கள் விடுப்போம். ஏற்கனவே சிஐடி அந்த போராட்டத்தை ஆதரித்து இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடத்துவோம். சிஐடி தலைமையிலே திருப்பூர், மதுரை போன்ற இடங்களிலே வேலை நிறுத்தங்கள் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தினோம். உயர்நீதிமன்றத்தில் அந்த பணி நிரந்தர பிரச்சனையில், குறைந்தபட்ச ஊதிய பிரச்சனையில் வழக்குகள் இருக்கின்றன, அதையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டமும் ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கத்தின் போராட்டம், அது ஏதோ ஒரு சங்கத்தின் போராட்டம் என்று நாங்கள் பார்க்க மாட்டோம். தொழிலாளி வர்க்கத்தின் போராட்டம் முழு ஆதரவை. அதாவது அது ஒரு சமூக பிரச்சனையோடு, ஒரு தொழில் பிரச்சனை என்று மட்டுமே நாம் பார்க்க முடியாது. சமூக பிரச்சனையோடு சம்பந்தப்பட்டது. ஒருவேளை வந்து இப்போ டாஸ்மாக்கை மூடணும் அப்படின்னு வர்றபோது அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு, தொழிற்சங்கம் என்கிற வரையிலே ஊழியர்களுக்கு வேலை பறி போகும், என்ன செய்வார்கள் என்கிற பிரச்சனை இருக்கிறது. அதனால தான் சிஐடியை பொறுத்தவரையில் மூடுவது மூடாமல் இருப்பது என்பது நிதானமாக கையாள வேண்டிய விஷயம். படிப்படியாக மூடுவோம் என்றும் முதலமைச்சர்களே அறிவித்திருக்கிறார்கள். ஜெயலலிதாவும் அறிவித்தார், இந்த ஆட்சியும் அறிவித்திருக்கிறது. மூடுவது போல் ஆடுகிறார்கள், ஆனால் முழுமையாக மூடவில்லை. ஒருவேளை மூடப்படுமானால் அங்கு பணியாற்றக்கூடிய தோழர்களுக்கு பொருத்தமான மாற்றுப்பணியை அரசு தன்னுடைய நிறுவனங்கள் லாக்காக்களில் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது ஒரு சமூக பிரச்சனை, அது வந்து பொதுவான விவாதத்திற்கு உள்ளிட்ட பிரச்சனை. இப்போ பீகாரில் மதுவிலக்கை மீண்டும் அமுல்படுத்தினார்கள். அமுல்படுத்தி அது ஒன்றும் வெற்றி பெறவில்லை. ஆகவே நாங்கள் வந்தால் மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று தேஜஸ்வி அறிவித்திருக்கிறார். அடுத்த பிற முதல்வராக அறிவிக்கிறவர் மதுவிலக்கை நான் வந்து ரத்து செய்வேன் என்று அவர் அறிவிக்கிறார். இப்படி மாறி மாறி நடக்கிறது. தமிழகத்திலே நீண்ட காலம் இல்லாமல் இருந்தது, பிறகு கொண்டு கொண்டு வந்தார்கள், பிறகு மறுபடியும் கைவிட்டார்கள், மீண்டும் கொண்டு வந்தார்கள் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அது சமூகத்தில் மக்கள் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை. அதை பொறுத்தவரையில் தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு என்பதிலே சிஐடி உரிய நடவடிக்கை எடுக்கும்.
மூடினால் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்புன்றது.
மூடணும், அது அந்த மாதிரி மக்களுடைய இதை சீரழிக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து வளர்க்கக்கூடாது. ஆனால் படிப்படியாக இதை வந்து அதை செய்யணும். நீங்கள் வந்து அதான் சொல்கிறேனே, அது ஒரு சமூக பிரச்சனை, விரிவாக விவாதித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு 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 பிரச்சனை. பட் அது வந்து பொதுவாக நம்முடைய சமூகத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது என்பது அது பெரிய உண்மை. அதை அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி அரசு நடவடிக்கை எடுக்கிற போது ஏராளமான தமிழ் இளைஞர்கள் உள்ளிட்ட குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி போனவர்களை அரசு மீட்கிற மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறதுங்கிறது ஒன்று. ரெண்டு, குடிப்பழக்கம் எப்படி மோசமானது என்பதை ஏதோ சின்னதாக ஒரு இது போட்டால் மட்டும் பத்தாது, குடி குடி கெடுங்க எங்கேயும் எழுதி வச்சா மட்டும் பத்தாது. இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் ஒரு, நான் சட்டமன்றத்தில் இருக்கிற போதே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஒரு இருபத்தஞ்சி சதவிகித பணத்தை அதற்கு ஒதுக்கி பெரும் கேம்பெயின் நடத்தணும். அதனுடைய பாதிப்புகள் என்ன என்பதை சொல்லி மக்களை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும். நீங்கள் மூடுறது மட்டுமே, மூடுறதுங்கிறத நாங்கள் ஒன்றும் ஆட்சேபிக்கிறோம், மூடுறது மட்டுமே தீர்வாகாது. பிறகு கள்ளச்சாராயம், வேறு வகையிலே குடிப்பது, அது உயிர் ப பலியாவது என்கிற வகையில் அது நடக்கும். இன்றைக்கி குஜராத்தில் வந்து இன்றைக்கி வரைக்கும் மது இல்லை, ஆனால் வேறு பல இடங்களை விட மிக அதிகமாக மது கள்ளத்தனமாக விற்கிறேன்னா அதுதான். உங்களுக்கு என்ன சரக்கு வேணாலும் அங்கே கிடைக்கும் நீங்கள் குஜராத்துக்கு போனீங்கன்னா. ஆகவே இப்படி ஒரு இரட்டைத்தனமான ஒரு இதாக ஏன் அப்போது மக்களை குடிக்க வைக்காமல், இப்போ நீங்கள் சிகரெட் பிடிக்கிறதுங்கிறது, இப்போ நாங்கள்லாம் கல்லூரியில் படித்த காலத்தில் சிகரெட் ரொம்ப சாதாரண, அது என்ன பெரிய கௌரவமான வேலை மாதிரி இருந்தது. எங்கே பார்த்தாலும் புகையாக தான் இருக்கும், கூட்டங்களை பார்த்தா எங்கே பார்த்தாலும். இன்றைக்கி சிகரெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. பொது தளத்தில் இல்லை, இப்போ எங்கள் மாநாடுகள் மாதிரி இடங்கள்ல எந்த கூட்டத்துலையும் இல்லை. அப்படி அதை மாற்றணும். ஆகவே இது வந்து வெறும் சட்ட பிரச்சனை மட்டுமல்ல, சட்ட